ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். என்னடா இவ எப்போ பார்த்தாலும் ஒரு பையோடவே வந்து நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? ஸோ தங்கச்சிக்கு 7th month பூ முடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோன்னு பார்ப்போமா? என்னென்ன திங்ஸ்லாம் உங்கள் ஊரில் வந்து வளையல் இந்த மாதிரி திங்ஸ்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு ரேட் சொல்லுங்கள். இந்த நான் வாங்கிட்டு வந்திருக்க வளையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கானும் கமெண்ட் பண்ணணும். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்? ஹிப் பெல்ட் நல்லா இருக்கா பாருங்க. ஹிப் பெல்ட் நல்லா இருக்கா? இது வந்து காஞ்சிபுரமில் பச்சை பாஸில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து 230 ரூபா. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன வாங்கியிருக்கோம்? Hip belt. அடுத்து என்ன வாங்கியிருக்கோம்? குங்கும மஞ்சள். ஓகே, அடுத்து இது வந்து எனக்காக வாங்கினது இந்த ஸ்க்ரப்பு, ஸ்டீல் ஸ்க்ரப்பு. இதோட ரேட் வந்து 90 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். எத்தனை இருக்குது? 12 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 12 பீஸ் வந்து 90 ரூபா ஹோல்சேல் கடையில். நம்ம சிங்கிளாக வாங்கினா இதோட ரேட் வந்து 10 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? ரப்பர் பேண்ட். இந்த பின்னாடி ஜடை வைப்பாங்க இல்லையா, அதுக்கு தேவைப்படும்ல ரப்பர் பேண்ட். அடுத்து ஹேர் பின், பூ வைக்கிறதுக்காக ஹேர் பின் 3 வாங்கியிருக்கேன். அடுத்து ஸ்டிக்கர் போட்டு, இது எனக்காக வாங்கினது. இது ஒரு ஒரு பீஸுமே 8 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு கிடைக்கும்னு சொல்லுங்கள். பட் வந்து ஹோல்சேலில் வாங்கவே தான் இவ்வளோ ரேட்டு கம்மி. மித்த கடையெல்லாம் நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், செம்ம ரேட்டாக இருக்கும். அடுத்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கிளிப்பு. இதை நாங்கள் வந்து குஷி கிளிப் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு எனக்கு தெரியல. இது சிங்கிள், இதோட ரேட் வந்து 18 ரூபா தான். ஆனால் இது எவ்வளோ பாருங்கள், ஒன்று 5 ரூபாய்க்கும் நம்ம தருவாங்களா? 1 2 3 4 5 6 இருக்குது. 30 ரூபா. ஆனால் தனித்தனியாக வாங்கணும் அப்படின்னா, ஆனால் வந்து மொத்தமாக வாங்குறதுனால 18 ரூபா தான். அடுத்து இப்போ தான் முக்கியமானதுக்கு வரப்போகிறோம். ஓகேவா? என்ன பார்க்க போகிறேன்னா, done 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 done. யாருங்க வளையல் தெரியுதா? இதான் ஃப்ரெண்ட்ஸா சீமந்தத்துக்குன்னே இருக்கிற வளையல். ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருக்கு. மல்டி கலர்ஸ் இருக்கு பாருங்களேன். இதில் வந்து 9 கலர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 9வது மாதம்னா 9 கலர் போடுவாங்க, 7வது மாதம்னா 7 கலர் போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதில் வந்து 9 கலர் இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வளையல். இதில் வந்து 2 டசன் இருக்குது. ஒரு சிங்கிள் இதில் வந்து 2 டசன் இருக்குது. அதே மாதிரி 6 பீஸ் இருக்குது. அப்போ மொத்தமாக எத்தனை இருக்குன்னா 12 டசன் வளையல் இருக்குது ஒரே ஒரு பாக்ஸில். மொத்தமாக நான் எவ்வளோ ரேட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறேன். இந்த வளையல் ஒன்று வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது தனித்தனி கலர். அது வந்து ஒன்றுத்துலேயே வந்து 9 கலர் இருந்துச்சா, ரெண்டு ரெண்டு வளையலாக. இது வந்து எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கலர். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் மொத்தமாக. அடுத்து வந்து கொடுக்கறதுக்காக வருவாங்க இல்லையா, ஸோ ஃபங்க்ஷனுக்கு, ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கின வளையல் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருக்கா, தெரியுதா? ஸோ இது அவங்களுக்காக வாங்கின வளையல். ஸோ அடுத்து ஒரு வளையல் இது நல்லா இருக்கான்னு பாருங்கள். வளையல் மொத்தமாக உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வளையல் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே சேர்த்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 1428 ரூபா. உங்கள் ஊரில் வந்து வளையல் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? வாங்க இப்போ நான் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்னு மொத்தமாக காட்டுறேன். வளையலையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா வளையல், நல்லா கலர் கலராக அழகாக இருக்குல்ல இந்த வளையல். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் சீமந்த வளையல், குங்குமம் மஞ்சள். ஹிப் பெல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து 230 ருபீஸ். அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பு, கிளிப்பு போட்டு ஹேர் பின், ரப்பர் பேண்ட், அவ்வளோதான். ஸோ இப்போ செவன்த் மந்த்துக்காக என்னென்னலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.